இன்னைக்கு என்ன நற்செய்தியில வாசிக்க கேட்டோம்? ரெண்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கடவுள் மக்களை பார்த்து பரிவு கொண்டார் இல்லையா? கடவுள் அப்படின்னா பரிவு கொள்றதுக்கு தான் கடவுள். ஆனா அதற்கு முன்னாடி மிக முக்கியமான விஷயமாக நான் பார்த்தது, நேற்று நைட்டு இப்படியே உட்கார்ந்து இருக்கும்போது எனக்கு அந்த பாயிண்ட் தான் கிளிக் ஆச்சு. முதல் பாயிண்ட் என்ன பாயிண்ட்? ஆண்டவரே நாங்கள் அதை செய்தோம், ஆண்டவரே நாங்கள் இதை செய்தோம், ஆண்டவரே உமது பெயரால் பேய் ஓட்டினோம், ஆண்டவரே உமது பெயரால் கோயில் கட்டினோம், ஆண்டவரே உமது பெயரால் கெபி கட்டினோம். இயேசுநாதர் சொல்றது, நீங்க புடுங்கினது ஃபுல்லா தேவையில்லாத ஆணி, போய் ரெஸ்ட் எடு. இன்று செய்தி அதுதான். நாங்க இதெல்லாம் செய்த ஆண்டவரே, உனக்கு பதிலாக நாங்க எல்லா இடத்துலையும் போனோம், அவ்வளவு வேலை செஞ்சோம், எல்லாம் செஞ்சோம். ஆண்டவர் சிம்பிளா சொல்லிட்டாரு, எல்லாம் தெரியும், போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க இல்லைனாலும் இன்னொருத்தன் அந்த வேலையை செய்ய போறான்னு அர்த்தம். வீடுகளை சொல்லுவோம்ல, அது குறிப்பா பொம்பளைங்க பெரும்பாலும் வீடுகளை சொல்றது, எங்க ஆத்தா முத கொண்டு சொன்னிச்சு, நான் இல்லைன்னா இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் பிச்சை தானே இருக்கணும். எங்க ஆத்தா கூட சொல்லும், நாங்க சின்ன வயசா இருக்கும்போது. ஆனா நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போது எங்க ஆத்தா போயிட்டா. ஆனா நாங்க என்ன பிச்சையெல்லாம் எடுக்கல. வீட்டுல என்ன பந்தா காமிச்சு அலைவாங்க, நான் ஒருத்தன் தான் இந்த வீட்டுல எல்லாம், நான் இருக்கனாலதான் இந்த வீடு அப்படியே இருக்கு, நான் தான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமகன், நான் தான் இந்த வீட்டை தூக்கி தாங்குறேன். ஒன்னும் கிடையாது, நீங்க இல்லைனாலும் வீடு அண்ணன் சூப்பரா இருக்கும். நான் எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு சில நேரங்களில் என் தம்பி எங்க அப்பாவோடலாம் பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவேன், எப்பா அம்மா போனதுக்கு அப்புறம் கூட வீடு ஜாலியா தானே இருக்கு அப்படின்னு. பல நேரங்கள் அப்படியே பீதி நனைகிறது, நான் அதை செஞ்சேன், நான் இதை செஞ்சேன், நான் இந்த பங்குல இருந்தேன், இவ்வளோ வேலைகள் செஞ்சேன், நான் போனதுக்கு அப்புறம் பங்கு எப்படி நடக்கும்னே தெரியாது, போனதுக்கு அப்புறம் பங்கு இன்னும் சந்தோஷமா நடக்கும். பல நேரங்கள்ல நம்ம செய்யற வேலைகளை நினைச்சு அப்படியே பீதி கலையிறது. அரசியல்ல மட்டும் இல்ல, மதத்திலையும் தான். நேரு செத்து போயிட்டாருன்னா இந்தியாவே இருக்காதுனாரு. நேரு போனார், இந்தியா இருக்குது. இந்திரா காந்தி செத்து போயிட்டா இந்தியாவே இருக்காதுனாங்க. இந்திரா காந்தி போனாங்க, இந்தியா இருக்குது. இப்ப இன்னொருத்தர் சொல்லிட்டு அலைகிறாரு, நான் போயிட்டா இந்தியாவே இல்லைன்னு. அவரு போயிடுவார், இந்தியா இருக்கும் அப்படியே. பல நேரங்களில் நம்ம செய்யறது அப்படியே படம் காமிக்கிறது வீடுகள்லையும். இயேசுநாதர் இன்னைக்கு அதான் சொல்ல வர்றார், ஒன்னும் படம் காமிக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது. போய் வேலையை பாரு, சாப்பிடு, போய் ரெஸ்ட் எடு. இயேசுநாதர் அப்படியா, என் பேர்ல பேரை ஓட்டுனீங்களா, என் பேர்ல கோயில் கட்டினீங்களா, கெபி கட்டினீங்களா, ஒன்னும் கேட்கல. அவங்க வந்து பெருமையா சொல்றாங்க. அன்பானவர்களே, நாம் இங்க உட்கார்ந்து இருக்கிறது எல்லாம் அவருடைய பதிலால். அவர் செய்ய வேண்டிய வேலையை ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வேலைன்னு கொடுத்திருக்கார். நமது வேலை பணி செய்து கிடப்பதே. பீத்திக்கிட்டு அலைகிறதுல ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நான் அதை செஞ்சேன், இதை செஞ்சேன்.
யார்கிட்ட? அது கடவுள்கிட்டே வந்து பிரேயர்ல சொல்வார்ல, ஆண்டவரே எனக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, நான் அவனை மாதிரி இல்லை இவனை மாதிரி இல்லை. ஒன்றும் கிடையாது. எல்லா துறையோட குடும்பமும் எல்லாருக்கும் முக்கியம்தான். பீத்திட்டு அலையிறதுல சொல்லும்ல, ஒரு சில நேரங்கள் அப்படிதான் பேசுவோம், இந்த வீட்டுக்கு வடிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கனே, ஏன்னா ஒருத்தர் கேட்க மாட்டேங்கிறாங்களே. கேட்க தேவையே கிடையாது, கேட்க தேவையே கிடையாது. ரொம்ப thank you அப்படின்னு சொன்னாங்க, அவ்வளவுதான். அதை விட்டுட்டு வடிச்சு கொட்டிக்கிட்டே இருக்க, இந்த வீட்டுக்காக உழைச்சிக்கிட்டே இருக்க, என் பணமெல்லாம் கரைஞ்சிக்கிட்டே இருக்கு, ஒருத்தன் என்னை மதிக்கிறதே கிடையாது. மதிக்க வேண்டியதே கிடையாது. நாம் செய்ய வேண்டிய வேலையை நமது குடும்பத்திற்குள், நாம் செய்ய வேண்டிய வேலையை நம்முடைய திருச்சபைக்குள் பீத்திட்டு அலையிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நான் இருந்தா தான் இந்த கோயில்ல திருவிழா சூப்பரா நடந்துச்சு, ஒண்ணும் கிடையாது. நம்ம இல்லைனாலும் திருவிழா நடக்கும். நான் தான் இந்த பங்கு மன்ற தலைவர், நான் தான் இங்க பங்கு மன்ற செயலாளர், நான் தான் அன்பிய கூட்ட தலைவர், ஒண்ணும் கிடையாது. பீத்திக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நம்ம இல்லைனாலும் வேற ஒரு ஆள் அந்த வேலையை தெளிவா செய்யறதுக்கு கடவுள் வேலை வச்சிருப்பார். நம்ம இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த வேலைகள் நடக்கும் என்று அதுதான் இயேசுநாதர் நம்மளை பார்த்து சொல்ற சரியான செய்தி. இது ஒன்னே ஒண்ணுதான், நமது வேலை பணி செய்து கிடப்பதுதான். குடும்பத்துக்காக உள்ள செய்யறோம் அப்படின்னா சந்தோஷமா செய்யுங்க. காலையில 6:15 கிச்சனுக்குள்ள போகும்போதே ஐயோ இந்த குடும்பத்துக்கு வடிச்சு கொட்டியே என் வாழ்க்கை போச்சே அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ள போகக்கூடாது. இன்னைக்கு நான் காப்பி போட போறேன், என் புருஷனுக்கு காப்பி போட போறேன், என் பிள்ளைங்களுக்கு காப்பி போட போறேன், பிடிக்கலனாலும் என் மாமியாருக்கும் காப்பி போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சந்தோஷமா போய் நம்ம வேலையை சந்தோஷமா செய்யணும். அப்படியே சலிச்சுக்கிட்டு வேண்டாம் வெறுப்பா ஐயோ. ஒரு சில வீட்டுல எல்லாம் காப்பி வைப்பாங்க பாரு, காப்பி இந்தாங்க, ஏன்டா இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னு இருக்கும். காலையில எந்திரிச்ச நம்ம குழந்தைங்களுமே 6:15 எந்திரிக்கும் போது எங்க வீட்டுல ஒரு சில நேரங்களில் டென்ஷனா இருக்கு பெரியப்பான்னு. 6:15 8ஆம் கிளாஸ் படிக்கிற புள்ள காலையில 6:15 டென்ஷனா இருக்கு. 6:15 என்ன டென்ஷன் எனக்கு இது வரைக்கும் புரியல. சாயந்தரம் 4:45 வரும்போது டென்ஷனா இருக்கு. ஏன்? அந்த மேக்ஸ் டீச்சர் உயிரை எடுக்குது, டென்ஷனா இருக்குன்னு சொல்றதுல அர்த்தம் இருக்கு. 6:15 என்ன டென்ஷன் வீட்டுல? ஏன்னா அப்படியே பழகிட்டோம். காலையில எந்திரிச்ச உடனே எல்லா வேலையும் குழந்தைங்கள்ட்ட நல்லதா சொல்றதுக்கு முன்னாடி போட்டு அவளுகளை டென்ஷன் பண்ணி 6:15 6 மணிக்கு எந்திரி, 6:15 ஹிந்தி டியூஷன், 6:45 சயின்ஸ் டியூஷன், 7 மணிக்கு வருவா, அப்படியே அண்டாக்குள்ள நோப்பி அப்படியே தூக்கிடுவானோ, அப்படியே யூனிஃபார்ம் மாட்டி அப்படியே அனுப்பிடுவானோ. ஸ்கூலுக்கு போறது எவ்வளவு ஜாலியான விஷயமா இருந்தது. நம்ம படிக்கும் போதெல்லாம் எவ்வளவு ஜாலியா இருக்குது. நம்ம குழந்தைங்களை அப்படியே ஆக்கி வச்சிருக்கோம் இல்ல. டென்ஷனை ஸ்கூலுக்கு போகும்போது இப்படியே தான் போவாள், வரும்போது அப்படியே தான் வராளுவோ. நம்மளாம் ஸ்கூல் முடிச்சு வரப்ப ஜாலியா வருவோமே. இப்ப குழந்தைங்க ஸ்கூல் முடிச்சு வந்தாலும் இஞ்சி தின்ன மாதிரியே தான் வராளோ.
ஏன் எல்லா இடத்துலையும் போச்சு. இப்ப ஸ்கூல்ல பிடி பீரியடே கிடையாது தெரியுமா? பிடி பீரியடே கிடையாது. குழந்தைங்க எல்லாம் படிப்பு படிப்பு படிப்புன்னு ஆக்கிட்டோம். நம்ம ஸ்கூல்ல இருக்க டென்ஷன் பத்தலன்னா வீட்டில் டென்ஷன், வீட்டில் இருக்க டென்ஷன் பத்தலன்னா தெருவில் டென்ஷன், தெருவில் இருக்க டென்ஷன் பத்தலன்னா ஃபோனில் டென்ஷன், எல்லாம் டென்ஷன். ஏசுநாதர் அதான் சொல்றாரு, ஒன்று நோ டென்ஷன். வேலை முடிச்சில போய் மரியாதையா ரெஸ்ட் எடு, கிளம்பு, சிம்பிளா முடிச்சிட்டாரு. டென்ஷன் பண்றதுக்கு இல்ல டென்ஷனை ஏத்திக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. டென்ஷன் எப்போ வரும்? பயம் எப்போ வருதோ அப்பதான் டென்ஷன் வரும். பயம் எதுக்கு? கிச்சனுக்குள்ள நுழையும் போது பயம் இருக்கணுமா? சந்தோஷம், என் குழந்தைகளுக்காக என் குடும்பத்துக்காக சமைக்க போறேன் அப்படின்ற சந்தோஷம் இருந்துச்சுன்னா டென்ஷன் கிடையாது, டென்ஷன் கிடையாது. ஆனா வடிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கனே இந்த வீட்டுக்காக அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தானே உள்ள போறோம். காப்பி போட்டு காப்பியை கொண்டு வந்து வைக்கிறதுக்குள்ளார உயிர் போயிருதே. நான் இல்லைன்னா உனக்கு எவன் காப்பி தருவான்? 15 ரூபா கொடுத்தா நாயர் கடையில சூப்பரா காப்பி தருவான் இல்லையா? ஆனா அதை டென்ஷன் ஆக்கி விட்டுறது. அன்பானவர்களே, நாம் செய்யக்கூடிய வேலைக்கு எந்த டென்ஷனும் கிடையாது. நாம் இல்லைனாலும் இந்த ஊரும் நம்ம வீடும் நம்ம நாடும் அது போட்டுல வேலைக்கு போய் நடந்துக்கிட்டே இருக்கும். நான் இருக்கந்தான், நான் தான் தூக்கி நிறுத்தினேன், ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு இயேசுநாதர் அதான் சொல்றார். அவருக்கு முன்னாடி வந்து அப்படியே பீத்திக்கிறான், ஆண்டவரை இதை செஞ்சோம், ஆண்டவரை இதை செய்தோம், ஆண்டவரை அதை செய்தோம். மூடு, கிளம்பு. சிம்பிளா சிம்பிளா. அந்த மனநிலை தான் நமக்கு வேணும். அவங்க புலம்பியிருப்பானுவ, என்னடா இவ்வளோ செஞ்சது பீத்திக்கிட்டு வரோம், இந்த ஆளு போய் சாப்பிட்டு தூங்குடான்ட்டாரு. அவங்க கண்டிப்பா சீடர்கள் எல்லாம் அப்படிதான் பேசியிருப்பாங்க, நம்ம இவ்வளோ செஞ்சுட்டு வரோம். அன்பானவர்களே, அவர் அனுப்புனது யாரு? அவங்கள அனுப்புனது யாரு? அவர் தான் அனுப்புனது. போங்க, என் பின்னாடியே என் முந்தானியை பிடிச்சிக்கிட்டே சுத்துனீங்கன்னா ஒன்னும் நடக்காது, போங்க அப்படின்னு அவர் தான் அனுப்புனாரு. அவர்கிட்டே வந்து இதை செய்தோம் அதை செய்தோம். வேலை செய்யறது இங்க உட்கார்ந்து இருக்க அத்தனை பேர் யாருடைய வேலையை செய்து கொண்டு இருக்கிறோம்? அவருடைய வேலையை செய்து கொண்டு இருக்கிறோம். அதுல பீத்திக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, பந்தா காமிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. கரெக்டா? அதுதான் இன்றைய செய்தி. அன்பானவர்களே, எதை செய்தாலும் சந்தோஷமா செய்வோம். உலகம் ஏற்றுக்கொண்டால் நல்லது, ஏத்துக்கலைன்னா ரொம்ப நல்லது. அடுத்த வேலையை பார்க்க போயிட்டே இருக்கலாம். அங்கீகாரத்துக்காக வேலை கிடையாது. பத்திரிகையில பேர் போட்டாதான் கல்யாணத்துக்கு போகணும்னா நடக்க வேண்டியதே இல்லை. அந்த கல்யாணத்துக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. பத்திரிகையில பேர் போடலையாடே, அப்ப அந்த கல்யாணத்துக்கு நான் வரலடி. உறவுகள் முக்கியம், பத்திரிகையில இருக்க பேரு முக்கியம் கிடையாது.
எவ்வளவு சாமியாருங்க தெரியுமா? திருவிழாவில் பேர் போடலன்னா அந்த திருவிழாவுக்கு போகாத சாமியாருங்களா இருக்காங்க. சாமி பேர் சொன்னீங்க, நோட்டீஸ்ல பேர் எழுதல, மறந்துட்டோம். அப்படியா? அதை ஒரு பெரிய விஷயம் ஆக்கிடுவாங்க தெரியுமா? பத்திரிகையில பேர் போடலன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டோம். என்னடா இது? அன்பானவர்களே, நாம் அங்கீகாரத்திற்காக எந்த வேலையும் செய்யவில்லை, நாம் பாராட்டுக்காக எந்த வேலையும் செய்வதில்லை. நாம் செய்வது அங்க தொங்கிட்டு இருக்காருல்ல அவருக்காக. நம்ம வேலை செய்வதை ஒழுங்காக மகிழ்ச்சியாக செய்துட்டு கடவுள் கூப்பிடுறப்போ ஒரு நேரம் கூப்பிடுவாரு, கிளம்பு, அப்படியே போயிடுவோம், அப்படியே போயிட வேண்டியதான். உட்காந்துட்டு ஆண்டவரே என்ன கடமை நின்று இருக்கு ஆண்டவரே, என் பேத்தி கல்யாணம் ஆகணும் ஆண்டவரே, அது வரைக்கும் என்ன விட்டுரு ஆண்டவரே எல்லாம் கூப்பிட்டாங்கன்னா அடுத்த செகண்ட் போயிட வேண்டியதான். பேத்தியோட கல்யாணம் நடக்கும். நம்ம இருந்தா தான் ஒன்றும் கிடையாது. கடவுள் எப்போது வரைக்கும் நம்மை வைத்திருக்கிறாரோ அப்போது வரைக்கும் செய்வோம். கூப்பிடுற நேரம் போயிட வேண்டியதான். அதுக்கப்புறம் அதுக்கான வேலையை செய்யறதுக்கு வேற ஒரு ஆள் வச்சிருப்பார். கண்டிப்பாக அந்த வேலைகள் நடக்கும். இதுல பீத்திக்கிறதுக்கும் பந்தா காமிக்கிறதுக்கும் ஒண்ணுமே கிடையாது. ஆமென்.